Hello friends, J M Tamil Solar Tech இருந்தல அனைத்து சொந்தங்களுக்கும் ஜேஎம் தமிழின் வணக்கம். இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஒரு நூறு நூற்றம்பது ஏஹெச் வந்து லித்தியம் பெரோபாஸ்ட் ஓகேங்களா. ஒரு வீட்டுக்கு வந்து செங்கல்பட்டுக்கு கரண்ட்டே இல்லையா. நிறைய வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு பத்து நாளைக்கு முன்னாடி ஃபோன் பண்ணாங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா நார்மல் லெட் ஆசிட் போட்டுக்கலாம்னாங்க. அதுக்கப்புறமா லித்தியம் பெரோபாஸ்பேட் போடணும் இன்னொரு ஆள் வந்து நம்ம வீடியோ பார்த்து சொல்லி அப்படின்னுது. இப்போ வந்து விலை கம்மியாக எனக்குது ஓகேங்களா. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா முன்னெல்லாம் இருபத்தி ஓராயிரம் இந்த மாதிரி இருந்துச்சு. இப்போ வந்து ஒரு பதினேழாயிரத்துக்கு வந்து நூறு ஏஹெச் பேட்டரி பண்ணிடலாம். நூற்றம்பது ஏஹெச்னும் அதிகமாக இருந்துச்சு. நூறு ஏஹெச் வந்து ஒரு பதினாறாயிரம் பதினஞ்சாயிரத்துலேயே பண்ணிடலாம் ஓகேங்களா. இப்போ வந்து செல்லு விலை கம்மியாக இருக்குது. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு முறை நிறைய பேர் போட்டு கொடுத்தோம்ல. முதல் முறையே ஒரு ரெண்டு வருஷம் கழிச்சு இப்போ தான் லித்தியம் பெரோபாஸ்பேட்டு இங்கே பாருங்கள் ரெடி பண்ணுறேன். நானும் வெல் பாய் கட்டி சாமி ஆ எங்கள் பொண்ணும் பார்த்தீங்கன்னா சங்கீத பிரியாவை ரெடி பண்ணுறேங்க. அதுக்கு முன்னாடி நம்முடைய முதல் முறை பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி நிறைய பேர் ஷேர் பண்ணுங்கள். இது கஷ்டம்தான், கண்டிப்பாக இதில் எதுவுமே வருமானம்லாம் வராது. ஆனால் வந்து அவங்களுக்கு போட்டுக்கணும்னு ஒரு ஆசை. லித்தியம் பெரோபாஸ் போட்டு கொடுத்து ரொம்ப நாள் யூஸ் ஆகுது. அவங்களெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு வருஷம் வருது. அதனால் வந்து இது நல்லா நிறைய நாள் வருதுனால இதிலே போட்டு கொடுத்துடலான்னு போட்டுன்னு இருக்கோம் ஓகேங்களா. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இது டேலி பிஎம்எஸ் ஓகேங்களா. ஃபோர் எஸ் டுவெல் வோல்ட்டு எண்பது ஆம்ஸு. செல்லு வந்து பார்த்தீங்கன்னா ஹெச்எக்ஸ் ஓகேங்களா. ஹெச்எக்ஸ்ன்றது ஒரு கம்பெனி, இது பெஸ்ட்டான கம்பெனி. இப்போ இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா முன்னெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வேறு மா இது இருக்கும் ஓகேங்களா. இது வந்து ஹெச் எக்ஸ் ஹெச்எக்ஸ்ன்னு ஒரு கம்பெனி சூப்பராக இருக்குது. இதுதான் நம்பர் ஒன் இருக்கிறதுல இப்போதைக்கு. ரெடி பண்ணிட்டுங்க. இங்கே பாருங்கள், செல் ஹோல்ட்ரு செல் வந்து நூறு செல்லு நூறு செல்லு வந்து நூற்றம்பது ஏஹெச் ஓகேங்களா. பாப்பால் நான் ரெடி பண்ணிக்கிறேங்க. எல்லாம் ஸ்டிக்கர் எல்லாம் ஒட்ட வச்சா இதெல்லாம் நம்ம ஸ்டிக்கர்லாம் ஒட்ட வச்சாச்சு ஓகேங்களா. இது ஆனஸ் ஆக்சிங்கா three two seven double zero R R M H three point three point two volt ஓகேங்களா. இதுதான் ரெடி பண்ணுறது. இப்போ வந்து three point two two nine இருக்குது ஓகேங்களா. இது ரெடி பண்ணிக்கலாம். நம்ம ஒன்று ஒன்றா எடுத்து அதெல்லாம் இப்போ ஃபிட் பண்ணி லாஸ்ட்டாக வந்து அவங்களுக்கு ரெடி பண்ணி கொடுத்துடலாம். DC home பண்ண போகிறோம் ஓகேங்களா. டிசி ஹோமுக்கு தான் இதுக்கு ஃபஸ்ட்டு ரொம்ப நாள் கழித்து பண்ணி கொடுக்க போகிறோம் அவங்களுக்கு. ரெடி பண்ணிட்டுங்க ஓகேங்களா. மேலே நூறு ஆ இல்லை என்ன பண்ணுற?
பேட்டரி போடுறேன்.
பேட்ச் பட்டுறியா? அது என்ன இந்த பேர் என்ன? செல்லு பேர் தெரியலையா?
தெரியல.
லித்தியம் பெரோபாஸ்பைட் என்ன பேர்?
லித்தியம் பராபாஸ்பேட்.
Cylindrical cell three point two volt
சிலி சிலிங்
நூற்றம்பது ஏஹெச் பண்ணுறாங்களா?
ம்
மொத்தம் எவ்வளோ செல் இருக்குது?
ம், நூறு.
நூறு செல் இருக்குதா? சரிடா.
முட்டை கலக்காய். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், முடிச்சாச்சு. ஓகேங்களா? நூற்றம்பது ஏஹெச் ஜேஎம் எனர்ஜி கனெக்டர் எல்லாம் போட்டாச்சு. ஓகேங்களா? முதல் முறையாக நூற்றம்பது ஏஹெச் இப்போ தான் பண்ணுக்கிறேன். லித்தியம் பெரோபாஸ்பேட்டு நூறு செல்லு போட்டுனுக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு டிவி, ரெண்டு ஃபேனு. இந்த ஃபேன் யூஸ் பண்ண போகிறேங்க. செங்கல்பட்டு அதுதான் யூஸ் பண்ணிக்கிறேன். ஓகேங்களா? நூற்றம்பது ஏஹெச் லித்தியம் பெரோபாஸ்பேட் முதல் முறையாக பண்ணுக்கிறேன். நூறு ஏஹெச் தான் நார்மலாக பண்ணுவோம். நூற்றி இருபத்தஞ்சி இப்போ தான் ஃபஸ்ட்டு பண்ணுக்கிறேன். ரொம்ப நாளைக்கு அப்புறமா ரேட்டெலாம் கம்மியாக இருக்குது, அதனால் இது போட்டுனுக்கிறோம்.